ஒரு ஊர்ல வீரையான்னு ஒரு பிச்சைக்காரன் இருந்தான். ஒரு நாள் அவன் நடந்து போற வழியில விலை உயர்ந்த வைரத்த கீழ கண்டெடுத்தா. சாதாரண கல்லுன்னு நினைச்சு பாக்க அழகா இருக்கேன்னு அதோட மதிப்பு தெரியாம அத அவன் வளர்க்கிற நாய்க்கு கழுத்துல கட்டி விட்டான். கடை தெருவில் தினமும் அவனோட நாய கூட்டிக்கிட்டு அங்கும் இங்கும் சுத்திட்டே இருப்பான். அப்போது நகை கடைக்காரர் ஒருத்தர் நாயின் கழுத்துல இருந்த வைரத்த கண்காணிச்சுட்டே இருந்தாரு. அந்த வியாபாரி அவன்கிட்ட போய்
இந்த கல்லை என்கிட்ட கொடுத்தா நான் உனக்கு காசு தரேன். இந்த கல்லுக்கு உனக்கு எவ்வளவு பணம் வேணும்னு சொல்லு.
அப்படின்னு கேட்டாரு. அதுக்கு அந்த பிச்சைக்காரன்
ஐநூறு ரூபா கொடுத்துட்டு இந்த கல்லை வச்சுக்குங்க.
அப்படின்னா உடனே நகை வியாபாரி விலைய இன்னும் குறைச்சு கேக்கலான்னு
என்னது, இந்த கல்லுக்கு ஐநூறு ரூபாயா? நூறு ரூபா தரேன், வச்சுக்கிட்டு அந்த கல்லை கொடு.
அப்படின்னாரு. உடனே அந்த பிச்சைக்காரன்,
அதுக்கு இந்த கல்லு என் நாய் கழுத்திலேயே இருந்துட்டு போகுது. இந்த கல்லோட என் நாய் எவ்ளோ அழகா இருக்கு பாத்தீங்களா?
நாய கூட்டிக்கிட்டு அடுத்த தெருவ பாத்து நடந்தான். சரி, பிச்சைக்காரன் தானே, சாப்பாட்டுக்கு வழி இல்லன்னா ஒரு நாள் கல்ல எடுத்துக்கிட்டு கடை முன்னாடி வந்து நிக்கத்தானே போறான் அப்படின்னு நினைச்சிட்டு போனாரு. ஒரு நாள் நகைக்கடை முன்னாடி அந்த பிச்சைக்காரன் வந்தா. கடைக்காரருக்கு ஒரே மகிழ்ச்சி.
நாய் கழுத்துல இருந்த கல்லை காணோம், என்கிட்ட கொடுக்க வந்திருக்கியா?
அப்படின்னு சொல்லிட்டு நூறு ரூபாயை எடுத்து நீட்டினாரு. உடனே பிச்சைக்காரன் அவன் பையிலிருந்து ஆயிரம் ரூபாயை எடுத்து,
என் நாய்க்கு போட்டிருந்த கல்ல ஒரு லட்சம் ரூபாய்க்கு வித்துட்டேன். இந்த காசை வச்சுக்கிட்டு என் நாய்க்கு எடுப்பா ஒரு நகை கொடுங்க.
அப்படின்னா நகை கடைக்காரருக்கு அப்படியே ஒரு நிமிஷம் இதயமே நின்னு போச்சு அதிர்ச்சியில.
அடேய் அடி முட்டாள், அந்த கல்லோட மதிப்பு தெரியுமாடா உனக்கு? ஒரு கோடி ரூபாய் மதிப்புள்ள அந்த கல்லை வெறும் லட்சத்துக்கு கொடுத்துட்டு வந்திருக்கான் பாரு. உன்னை நல்லா ஏமாத்திருக்காங்க. ஏமாந்துட்டு எப்படி சிரிச்சிட்டு நிக்கிறான் பாரு முட்டாள்.
அப்படின்னு கோவமா பேசினாரு. அதுக்கு பிச்சைக்காரன் சிரிச்சுக்கிட்டே,
யாரு முட்டாள்? எனக்கு அந்த கல்லோட மதிப்பு தெரியாது. அதனால அந்த விலைக்கு வித்துட்டேன். எனக்கு இது பெரிய தொகை. அதனால மகிழ்ச்சியா இருக்கேன். ஆனா அந்த கல்லோட மதிப்பு தெரிஞ்சும் வெறும் ஐநூறு ரூபாய்க்கு ஆசைப்பட்டு அதை இழந்துட்டீங்க. இது எவ்வளோ பெரிய முட்டாள்தனம்.
அப்படின்னு சொல்லிட்டு நாய கூட்டிட்டு நடந்தா. வியாபாரி தன்னோட முட்டாள்தனத்தை நினைச்சு கண்ணீர் விட்டு அழுதாரு. நீதி: ஆசைகளை குறைத்து கொண்டால் ஆனந்தம் குறையாமல் வாழலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க. இது போன்ற வீடியோக்கள் தொடர்ந்து பார்க்க இந்த சேனல் ஐகானை கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்குங்க. எங்க சேனலில் உள்ள மற்ற வீடியோக்களையும் கிளிக் பண்ணி தொடர்ந்து பாருங்க.